மூணாம் ஆண்டு நடத்தப்படும் ஸ்ரீ வீர வெற்றி விநாயகர் ஊர்வலத்திற்கு வருகை தந்திருக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் ராஜா அவர்களும், பாரதிய ஜனதா மாவட்ட செயலாளர் பெரியவர் தங்கமுத்து கிருஷ்ணன் அவர்கள் உரை நிகழ்த்திவிட்டு ஒத்துழைப்போடு குறிப்பிட்ட ஊர்வலம் தொடங்கப்படும். ஊர்வலத்திற்கு தயார் நிலையாகிவிட்டது. எல்லோரும் சாலை ஓரமாக வர வேண்டும். அவர்கள் மாநில அமைப்பாளர் சிவசேனா உரையாற்றுவார்.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும்.
நகர காவி புலிப்படை நடத்தும் மூன்றாம் ஆண்டு வீர வெற்றி விநாயகர் சதுர்த்தி ஊர்வல விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை சமூகத்தினுடைய தலைவர்களையும் பெரியவர்களையும் ஆன்மீகவாதிகளையும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் ஆணைக்கு இணங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று வீர வெற்றி விநாயகர் ஊர்வலம் சிறப்பாக அண்ணன் டிவி போஸ் அண்ணன் அவர்கள் தலைமையில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க எனது வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும்.